வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் புலிக்குகை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி அதனுடைய கிறிஸ்டியை தான் உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பாருங்கள். சரி வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் இந்தியாவின் வந்து தென்கோடியில் உள்ள ஒரு வினோதமான கடற்கரையோர ஒரு குக்கிராமமாக தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் வந்து பசுமையான இயற்கைக்கு மத்தியில் அமைந்துள்ள இந்த பழமையான நகரம் உலகின் மிகவும் வந்து செழுமையான மற்றும் அலங்கரிக்கப்பட்ட கோயில் வளாகங்களில் வந்து ஒன்றாகவும் தான் இங்கே தான் புலிக்குகை வந்து இருக்கிறதா. கிறிஸ்துக்கு பின் ஏழாம் நூற்றாண்டுல புகழ்பெற்ற பல்லவ வம்சத்தால் வந்து கட்டப்பட்ட புலிக்குகை பார்த்தீங்கன்னா தமிழ் பாரம்பரியத்தின் வீரம் மற்றும் திறமையின் ஒரு நினைவு சின்னமாகவும் திடமான ஒரு பாறையில இருந்து வெட்டப்பட்ட கோயில் வளாகமும் வந்து ஒரு கட்டிடக்கலை, கல்வினை திறன் மற்றும் கலைத்திறன் ஆகியவற்றின் உச்சத்தை வந்து உள்ளடக்கிய ஒரு மணிமகுடமாகவும் இருக்கிறது. குகையின் சுவர்கள் நுணுக்கமான சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அவை வந்து இந்து புராணங்களின் காட்சிகளை வந்து சித்தரிக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா நுழைவாயிலை சுற்றி செதுக்கப்பட்ட அற்புதமான புலித்தலைகள் உள்ளிட்ட சிற்பங்களால் தான் இந்த கோயிலுக்கு இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வளாகத்தின் முக்கிய ஈர்ப்பு தான் ஒரு பெவிலியனை சுற்றி பதினோரு புலித்தலைகளின் பிரம்மாண்டமான பாறையில வெட்டப்பட்ட சிற்பமாகவும் இருக்கிறதா. சிங்கங்களின் சிற்பங்கள்ல வந்து சூழப்பட்ட இந்த மண்டபம் பல்லவ மன்னர்கள் தங்கள் பார்வையாளர்களை நோக்கி உரையாற்றும் இருக்கையாக வந்து இருந்ததாம். பழங்கால சிற்பிகளின் திறமையையும் துல்லியத்தையும் வந்து வெளிப்படுத்தும் பாறை செதுக்குதல் ஒரு தலை சிறந்த ஒரு படைப்பாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஆச்சரியத்துடனும் வந்து வியப்புடனும் மூச்சை இழுக்க வைக்கும் காட்சியாகவும் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் புலிக்குகை பல்லவ வம்சத்தின் போது ஒரு வழிபாட்டு தலமாக மட்டுமல்லாமல் கற்றல் மற்றும் புலமைக்கான மையமாகவும் இருந்தது. இந்த வளாகம் பார்த்தீங்கன்னா திராவிட கட்டிடக்கலைக்கு வந்து எடுத்துக்காட்டாகவும் கருதப்படுகிறது. மேலும் இது வந்து ஓர் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாகவும் இந்த கோவில் வளாகம் தமிழ்நாட்டின் செழுமையான கலாச்சார பாரம்பரியத்திற்கு வந்து ஒரு உயிரோட்டமான சான்றாகவும் விளங்குகிறது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒவ்வொரு விவேகமான பயணிகளின் பயண திட்டத்திலும் வந்து தவறாமல் இருக்க வேண்டிய ஒரு இடம்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாமல்லபுரம் புலி குகையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.